ஐயா, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 12 லக்கணத்துக்கும் தொல்லை கொடுக்கக்கூடிய கிரகம் இது. அதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஐயா. ஃபஸ்ட்டு காலபுருஷன லக்கணத்துக்கு மேச லக்கணம். மேச லக்கணத்துக்கு யார் தொல்லை கொடுப்பா அப்படின்னா, இது லக்கணமாக வருதுன்னு வச்சுக்கிருவோம். மேச லக்கணத்துக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சனி. இந்த சனி மேச லக்கணத்துக்காரங்களுக்கு நல்ல இடத்துல அமரணும் வேண்டும். எங்கே அமரணும்னா 5, 9 அமர வேண்டும். அப்படி அமர்ந்து விட்டால் மிகச்சிறந்த யோகம். இது இல்லாமல் வேறு எந்த இடத்துலையும் அது இருந்தால் அது திசா புத்தியில் அது தொந்தரவை கொடுக்கும். குறிப்பாக 6, 8, 12 இந்த சனி அமர்ந்தால் மேச லக்கணத்துக்கு 6, 8, 12லலாம் அமர்ந்துச்சுன்னா அந்த திசா புத்தி வரும்போது அவங்கள வாட்டி வதக்கி எடுத்துரும். 1, 2, 3, 4, 5, 6. இங்கே சனி அமர்ந்தாலும் 7, 8, 9, 10, 11, 12. அப்போ அடுத்து என்ன சொல்லியிருக்கேன், சனி 8இல் அமர்ந்தாலும் சனி 12இல் அமர்ந்தாலும் அவங்களுக்கு யோகத்தை தராது. அந்த சனி திசை நடக்கும்போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய விஷயத்தை அது செஞ்சிடும். உதாரணத்துக்கு 6ஆம் இடத்துல ஒருத்தருக்கு சனி இருக்குன்னு வச்சுக்கோங்க. மேச லக்கணம் 6ஆம் இடத்துல ஒருவருக்கு சனி இருக்குது அப்படின்னா அந்த திசாபுத்தியில் உறுதியாக நோய் வரும். அவருக்கு மருத்துவ செலவு கட்டாயம் ஏற்படும். 6ஆம் இடம். 8ஆம் இடத்துல சனி இருந்து அந்த திசை மேச லக்கணத்துக்கு, நான் இப்போ சொல்கிறது பூராமே மேச லக்கணத்துக்கு மட்டும்தான் சொல்கிறேன். மேச லக்கணத்துக்கு 8இல் சனி இருந்து திசை வந்தால் சிறைச்சாலை செல்லக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும். மரணத்திற்கு சமமான கண்டங்கள் நிகழும். 12இல் இருந்துச்சு அப்படின்னா உறுதியாக அவர் சொத்து பத்து வீடு வாசல் பிஸ்னஸ்ஸு எல்லாமே இழந்துருவார். அப்போ மேச லக்கணத்துக்காரனுக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய அந்த சனி 5, 9 அமர்ந்தால் அவங்களுக்கு என்ன உண்டாகும் என்று புலிப்பாணி சித்தர் சொல்கிறாருன்னா, பொருளும் நிலபுலங்களும் தருவானால் அச்சாதகன் ஆயுள் குறைவுடையவன். பார்த்துக்குங்க, பொருள் பொண்ணு பொருள் காசு பணம் செல்வாக்கு செல்வம் எல்லாம் கொடுத்தா ஆயுள் பலத்தை குறைச்சிருவேன் அப்படிங்கிறார் புலிப்பாணி சித்தர். அப்போ 5, 9 உட்காரக்கூடிய அந்த சனி மிகுந்த நன்மையை தருவார் மேச லக்கணத்துக்கு மட்டும். இப்போ சனி லக்கணத்திலே உட்காந்துருக்கு அப்படின்னா இந்த இடத்துல 10க்கும் 11க்கும் உரிய சனி நீசம் பெற்று மேசத்தின் வீட்டிலே உட்காந்துருக்கு அப்படின்னா, இப்படி மேச லக்கணத்துக்காரங்களுக்கு இந்த சனி லக்கணத்தில் அமர்ந்து விட்டால் அந்த சனி திசை சனி புத்தி நடக்கும்போது அவருக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலையும் பிரச்சனையையும் இந்த சனி கட்டாயம் கொடுத்துருவார். 10க்குரியவன் நீசமானால் தொழில் பாதிப்பு. இப்படி ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னா சனி திசை வரும்போது அவர் எத்தனை கோடிக்கு பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, அந்த பிஸ்னஸில் ஒரு பெரிய அடி விழுகும், பொருளாதாரத்தை இழப்பார், லாபத்தை இழப்பார், அதன் காரணத்தால் அந்த வேலையை இழப்பார் என்பது பொருள். இந்த சனியோடைய ராகு சேர்ந்துருச்சு அப்படின்னா மனநிலை பாதிப்பு உடையும். லக்கணத்தில் சனியும் ராகுவும் அமைஞ்சிருச்சுன்னா மனநிலை பாதிப்புக்கு உள்ளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை, பைத்திய ரோகம் என்று மூல நூலிலே குறிப்புகள் உள்ளது. அது பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஒரு மனுஷனுக்கு ஆயிரும்ன்றான். அப்போ மேச லக்கணத்துக்காரங்களுக்கு சனி மிகுந்த தொந்தரவு கொடுக்கக்கூடியவர். ஆகவே அந்த சனி 5, 9 என்ற இடத்தில் அமர்ந்து விட்டால் அவருக்கு மிகச்சிறந்த யோகம். அதுக்கடுத்து பாருங்க, அதுக்கடுத்து மிதுனமும் ரிஷபமும் இப்போ பார்ப்போம். மிதுனம் ரிஷபம் இவங்களுக்கு பெரிய தொந்தரவு கொடுக்கக்கூடியது குரு. இதை லக்கணமாக வச்சுக்கோங்க. இந்த குரு மிகுந்தது. எல்லா பேர்த்துக்கும் நம்ம என்ன சொல்லுவோம், லக்கணாதிபதி கேந்திரத்தில் அமர்ந்தால் மிகச்சிறந்த யோகம் என்று சொல்லுவோம். ஆனால் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கும், சாரி மிதுன லக்கணத்துக்காரங்களுக்கும் மிதுன ரிஷப லக்கணத்துக்காரங்களுக்கும் குரு கேந்திரத்தில் இருந்தால் தொல்லை தான் கொடுப்பார், வேறு எதுவும் தரமாட்டார். ஜோதிடத்தில் எதுவுமே நிரந்தரமான விதி கிடையாதுங்க. ஒரு விதி இருக்கும். எல்லா பேரும் என்ன சொல்லுவாங்க, லக்கணாதிபதி கேந்திரத்தில் இருந்தால் மிகச்சிறந்த யோகம் என்று சொல்லுவார்கள். நானும் அதான் சொல்கிறேன். ஆனால் மிதுன லக்கணத்துக்கும் ரிஷப லக்கணத்துக்கும் சனி இது குரு கேந்திரத்தில் அமர்ந்தால் கெடுபலனை அதிகம் தருவார். பூமி, பொருள், தனம் நாசம்ன்றான். அப்போ எங்கே இருக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டு லக்கணத்துக்காரங்களுக்கும் குருவும் சந்திரனும் 1, 5, 9 என்ற திரிகோணத்தில் இருந்தால் மட்டுமே நன்மையை செய்வார். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது மிதுன லக்கணம் ரிஷப லக்கணத்தில் 1, 5, 9 குரு சந்திரன் இருந்தால் அந்த ரெண்டு பேரும் சேர்ந்துருந்தால் ரொம்ப யோகம். அல்லது ஒருத்தர் வந்து 1லையும் அல்லது இன்னொருத்தர் 5லையும் அல்லது இன்னொருத்தர் 9லையும் இந்த குருவும் சந்திரனும் மாறி மாறி உட்கார்ந்துருந்தா அது மிகப்பெரிய ராஜயோகத்தை தரும். இதை தவிர இவர்கள் தொல்லை கொடுக்கக்கூடியவர்கள் இந்த குரு. அப்போ குரு திசை வரும்போது அவங்க வந்து அது பாதிப்புக்குள்ளாவாங்க. இவங்களுக்கு 6, 8, 12லலாம் குரு அமர்ந்துருச்சுன்னா அது மிகப்பெரிய தொல்லையை கொடுக்கக்கூடியது. கேந்திரத்தில் அமர்ந்துட்டால் அதை விட தொல்லை கொடுக்கக்கூடியது என்று புலிப்பாணி சித்தர் தன்னுடைய நூலிலே குறிப்பிடுகிறார். அதுக்கடுத்து இன்னொரு கடக லக்கணத்துக்காரங்களுக்கு பார்ப்போம். கடக லக்கணத்துக்காரங்களுக்கு பாருங்க, கடக லக்கணம் ஓகேவா? கடக லக்கணம் அவங்களுக்கு சுக்கிரன் வலிமையாக இருக்கணும். நல்லா கேட்டுக்குங்க. கடக லக்கணத்துக்காரங்களுக்கு சுக்கிரன் வந்து 1, 5, 9 இருந்தால் மட்டுமே நன்மை செய்வார். கடக லக்கணத்துக்காரங்க சுக்கிரன் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். 1 சுக்கிரன் இங்கே இருக்கணும், அல்லது 2, 3, 4, 5 சுக்கிரன் 5ல் இருக்கணும். 6, 7, 8, 9 சுக்கிரன் இங்கே இருக்கணும். 10, 11, 12. கடக லக்கணத்துக்காரங்களுக்கு சுக்கிரன் 1, 5, 9 அமர்ந்து விட்டால் இதில் எது ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு தெரியுமா? சுக்கிரன் 9ல் இருப்பது மிகச்சிறப்பு. ஏன்னு கேட்டால் அவர் லாபாதிபதி பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். அப்போ எவ்வளோ ஒரு சிறப்புன்னு பாருங்கள். இந்த அமைப்பு இருந்தால் மிகப்பெரிய தொழில் யோகம், மிகப்பெரிய யோகத்தில் அவர்கள் பிறந்தவர்கள். சுக்கிர திசை அவங்களுக்கு பல நன்மையை செய்யும். பெரும் தனம் வாய்க்கும்ன்றான். பெரும் தனம் வாய்க்கும், ரதம் முதலிய வாகன யோகம் உண்டு. ரதம்னா ஒரு மிகப்பெரிய வண்டி, வாகனத்தை வந்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கும்.
அவங்களுக்கு வீடு வாசல் பேர் புகழ் எல்லாமே கிடைக்கும்ன்றான். எங்கள் கடக லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் இந்த இடத்துல இருக்கணும். அதை விட்டுட்டு சுக்கிரன் 6லேயோ 8லேயோ 12லேயோ சுக்கிரன் அமர்ந்து விட்டால் அந்த திசை சுக்கிர திசை அவர்களுக்கு ஒருபோதும் நல்லது செய்யார். 6ல் இருந்து சுக்கிரன் திசை வந்துருச்சு அப்படின்னா ருணரோக சத்ருஸ்தானம், நோய் கடன் வழக்கு வம்பு வந்தே தீரும்ன்றான். அப்போ 6ல் இருந்து சுக்கிரன் இருந்து கடக லக்கணத்துக்காரங்களுக்கு மட்டும்தான் நான் சொல்கிறேன், மற்றவங்களுக்கு கிடையாது. கடக லக்கணத்துக்காரங்களுக்கு 6ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்து சுக்கிர திசை நடைமுறைக்கு வந்து விட்டால் வழக்கு வம்பு மருத்துவ செலவு ஏற்படும். 8ல் சுக்கிரன் இருந்தால் அவர்களுக்கு கண்டங்கள் ஏற்படும். 8ல் இருந்தாலே மிகப்பெரிய கண்டம். சனியை வச்சு கண்டத்தை கண்டுபிடிச்சி போடலாம், புரியுதா? அப்போ 8. 12ல் சுக்கிரன் இருக்குது அப்படின்னா வீடு வாசல் பொருள் தோட்டம் துறவு எல்லாத்தையும் விற்றுட்டு ஈயத்தட்டை கையில் கொடுத்து அனுப்பி விட்டுரும் இந்த சுக்கிரன். சுக்கிரன் மட்டும் நல்லா அமையணும். ஏன்னு கேட்டால் மிகப்பெரிய திசை 20 வருஷம். கடகராசிக்காரனுக்கெல்லாம் சுக்கிரன் வந்து நல்லா அமைஞ்சிருச்சுன்னா 20 வருஷம் ராஜ வாழ்க்கை தான் வாழுவார்கள். இதில் மாற்று கருத்துமே இல்லை. ஓகேவா? அடுத்து கடகத்துக்கு அடுத்து என்னது? சிம்மம். இந்த சிம்மத்துக்கு செவ்வாய் தொல்லை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ சிம்மம் லக்கணமாக வந்து இவங்களுக்கு செவ்வாய் 1, 5, 9 அமர்ந்து விட்டால் மிகச்சிறந்த பெரும் சீர் வாய்க்கும், செம்பொன் சேரும், செல்வமும் பூமியும் வாய்க்கும். வேறு இடத்தில் அமர்ந்தால் செய்வினை முதலிய துன்பங்கள் ஏற்படுத்துவது உண்டு. பாருங்க, புலிப்பாணி சித்தர் என்ன சொல்கிறாரு? செவ்வாய் வந்து 1 லக்கணத்தில் இருக்கணும். செவ்வாய் 1, 2, 3, 4, 5ல் செவ்வாய் போட்டுக்கிடுவோம். 6, 7, 8, 9, 10, 11, 12 இப்படி போட்டுக்குங்க. இந்த இடத்துல 1, 5, 9 செவ்வாய் இருந்தால் அது ராஜயோகம் அப்படின்றாரு புலிப்பாணி சித்தர். இப்போ 1 விட 5 விட 9 செவ்வாய் இருந்தால் அது மிகப்பெரிய யோகம். ஏன்னா பாக்கியாதிபதி ஆட்சி பெற்றது, பாக்கியாதிபதி ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். அப்போ பாக்கியாதிபதி பார்க்கக்கூடிய செவ்வாய் வந்து 4ஆம் இடத்தை பார்க்கும். இங்கேருந்து 4ஆம் இடம் 1, 2, 3, 4, 5, 6, 7.
8. செவ்வாய் பார்க்கக்கூடியது வந்து 4, 7, 8 போன்ற இடங்களை பார்வையிடும். அப்போ பாருங்கள், சுகஸ்தானத்தையும் பார்க்குது, இளையவர் ஸ்தானத்தையும் பார்க்குது, விரயஸ்தானத்தையும் பார்க்குது. யார்? பாக்கியாதிபதி. இப்போ செவ்வாய் பார்த்தா பார்க்குற இடம் டேமேஜ் ஆகுன்றாங்க. இவங்களுக்கு அந்த டேமேஜ் ஆகாது. சிம்ம ராசிக்காரங்களுக்கு 9ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்து செவ்வாய் திசை நடைமுறைக்கு வந்துருச்சு அப்படின்னா அவங்கள் பூமியால் லாபம் அடைவார்கள். பூமியால் நிலம் புலம் வாங்குவாங்க, ஏக்கர் கணக்கில் வாங்குவாங்க, இடத்த வாங்கி வாங்கி விற்பாங்க. அந்த இடம் வாங்கி விற்கிற புரோக்கருக்கு பூரா இந்த அமைப்பு இருந்துச்சுன்னா அந்த புரோக்கர் அந்த திசையில் பல கோடிகளை பல லட்சங்களை சம்பாதிப்பான், மாற்றமே கிடையாது. அப்போ கிரக அமைப்பு தான் எல்லாம் காரணம். ஓகேவா? அப்போ சிம்ம லக்கணத்துக்காரங்களுக்கு செவ்வாய் 1, 5, 9 திரிகோணஸ்தானத்தில் அமர வேண்டும். அப்படி அமர்ந்தால் அவர்களுக்கு பெரும் சீர் வாய்க்கும் என்று சொல்கிறார். செம்பொன் சேரும், செல்வமும் பூமியும் வாய்க்கும். பார்த்துக்குங்க, காசு பணம் கூடும், பூமி வாய்க்கும்னா இடத்த வாங்கி போடுவாங்க. இது மாறி உட்காந்தா செய்வினை முதலிய துன்பங்களால் துன்பங்கள் ஏற்படும். செய்வினை வைக்கிறது துன்பங்கள் இந்த டயத்தில் தான் செய்யக்கூடியது. எதிரிகள் வைக்கக்கூடிய செய்வினைகள் பூரா வச்சு 6, 8, 12லாம் இருந்தால் செவ்வாய் இருந்துச்சுன்னா அந்த டயத்தில் அவங்களுக்கு செய்வினை வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அப்படி ஏதாவது பிடிக்காதவங்க செய்வினை ஈவினை வச்சுட்டான்னா ரொம்ப பாதிப்புக்கு உள்ளாவாங்க சிம்ம ராசிக்காரங்க. ஓகேவா? அதுக்கடுத்து என்னது? கன்னி. ஓகே, கன்னிக்கு குரு மிகவும் துன்பத்தை தரக்கூடியவர். குரு மிகவும் துன்பத்தை தரக்கூடியவர். அந்த குரு வந்து எங்கே இருக்கணுமா? 1, 5, 9 இருக்கணும். அப்போ கன்னி என்பது லக்கணமாக போட்டுக்குங்க. இதிலிருந்து 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12. இதில் 5, அதுக்கடுத்து 9 குரு, லக்கணத்தில் குரு. ஓகேவா? இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், சார் குரு வந்து மகரத்தில் நீசம் இல்லையா? நீசத்தில் இருக்கக்கூடிய குரு எப்படியா வந்து நல்லது செய்யும் அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு தெரியுது. ஆனால் புலிப்பாணி சித்தர் என்ன சொல்கிறாரு? இங்கே நீசமான்னு பாரு, 0.5 குள்ளே 5 டிகிரிக்குள்ளே இருந்தால் தான் குரு நீசம். 5 டிகிரியை தாண்டிருச்சுன்னா குரு நீசம் இல்லை.
அதனால் இது வந்து நன்மை செய்யும் என்று சொல்கிறான். குருவுடைய சாரம் வாங்கினவன் யாருன்னு பார்க்கணும். குருவுக்கு வீடு கொடுத்த சனி எங்கே இருக்குன்னு பார்க்கணும். அதை வச்சு 5ஆம் இடத்துல கன்னி லக்கணத்துக்காரங்களுக்கு குரு இருந்தால் அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். 10ஆம் இடம் 9ஆம் இடத்துல குரு, 9ல் குரு இருந்தாலே மிகச்சிறந்த ராஜயோகம் உண்டாகும் அப்படின்றார். என்னையா செய்யும்? பூர்வீக சொத்துக்களும் நிலமும் கிடைக்கும். இது அப்படியே மாறி போச்சு அப்படின்னா அப்படியே பூர்வீக சொத்து 6, 8, 12லலாம் இந்த குரு வந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு உட்காந்துட்டாரு அப்படின்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. 6 நோய், கடன், வழக்கு, வம்பு, ஏகப்பட்ட ரூபா வாங்கி சொத்தை இழந்துருவார். 8ல் வந்து குரு உட்கார்றாரு அப்படின்னா இங்கேயும் சிக்கல் உண்டாகும். குரு 12, குரு 12ல் வந்து மறைவு இல்லைன்னு சில மேதாவிகள் சொல்கிறாங்க. குரு மறைவு தான். ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் மறைவு இல்லாமல் கூட கணிச்சிக்கிறலாம். சில விஞ்ஞானிகள் வந்து சிம்ம குரு அது நல்ல குரு அப்படின்னு சொல்லுவேன். எங்கள் கன்னி லக்கணத்தில் பிறந்தவனுக்கு 12ல் குரு இருந்து அவன் என்னைக்காவது வாழ்ந்து பெரிய அளவில் வந்திருக்கானான்னு பாருங்கள். 16 வருஷம் போட்டு தள்ளிடும். குரு திசை வந்துச்சுன்னா அவருக்கு மிகப்பெரிய சிக்கலையும் மனவேதனையும் உண்டாக்கி விட்டுரும். ஆமாம். அதுக்கடுத்து கன்னிக்கு அடுத்து துலாம். துலா ராசிக்கு சூரியன் தான் மிகவும் தொல்லை கொடுக்கக்கூடியவர். துலாத்துக்கு சூரியன் வந்து நல்லா இருக்கணும். சூரியன் வந்து நல்லா இருக்க வேண்டும். அப்போ இதுவும் துலாத்துக்கு சூரியன் 1, 5, 9 அமர வேண்டும். 1, 2, 3, 4, 5 இங்கே சூரியன் இருக்கணுன்றார். 5, 6, 7, 8, 9 சூரியன். 10, 11, 12 போட்டுக்குங்க. இப்போ நீங்கள் கவனிக்க வேண்டியது, துலா லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியன் 1, 5, 9 இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் ராஜபோக வாழ்க்கை திடமாய் சொல்லுன்றார். ராஜபோக வாழ்க்கையை அவனுக்கு திடமாய் சொல்லு. திடமான சத்தமாக சொல்லு. அவனுக்கு வந்து அந்த சூரிய திசை மிகப்பெரிய ராஜயோக திசை, மிகப்பெரிய வேலை வாய்ப்பு, புகழ், காசு, வீடு கட்டுறது, வாகனம் வாங்குறது எல்லாமே வந்து கிடைக்குன்றார். ஆமாம். மாறி நின்றால் சூரிய திசையில் சூரிய புத்தியில் வச்சு செய்கிறதுக்கு ரெடியாக இருக்காருன்னு அர்த்தம். இந்த துலா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சூரியன் 6, 8, 12 போய் மறைஞ்சிருச்சு அப்படின்னா மிகவும் மோசமானது. இப்போ ஒரு சந்தேகம் வரும், துலா லக்கணத்தில் உள்ளவங்களுக்கு 1, 5, 9 சூரியன் இருந்தால் நல்லது செய்யும்னு சொல்கிறீங்க, இங்கே லாபாதிபதியான சூரியன் நீசமாயில இருக்கார், இவர் எப்படி நல்லது செய்வார் அப்படின்னா, சூரியன் எத்தனை டிகிரியில் நீசமாகுன்றது உங்களுக்கு வீடியோவில் போட்டிருக்கோம், பார்த்துக்குங்க. அந்த வீடியோக்குள்ளே இருக்கணும், ஓகேவா? இந்த வீட்டினுடைய சுக்கிரன் வந்து ஆட்சி உச்சம் பெற்று நீச பங்கமாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. நீச பங்கம் ராஜயோகமாக மாறி இருக்கான்னு பார்த்துக்குங்க. அல்லது சாரநாதன், சூரியனுக்கு சாரநாதன் வலுவாக இருந்தார்னா நிச்சயம் இங்கனக்குள்ள நீசம் பெற்ற இந்த சூரியன் மிகச்சிறந்த வெற்றியை கொடுக்கும்னு புலிப்பாணி சித்தர் கூறுறார். இவங்களுக்கு துலாம் வந்து துலா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சூரியன் லக்கணத்தில் இருக்கலாம் என்று சொல்கிறார். அப்போ புலிப்பாணி சித்தருக்கு தெரியாதா துலாத்தில் சூரியன் வந்து நீசம் என்பது தெரியாதா? இருந்தாலும் அது நீச பங்கமாக மாறி அவருக்கு மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுக்கும் என்பது அவருடைய கருத்து. அடுத்து விருச்சிகம். இந்த விருச்சிகம் லக்கணம், ஓகேவா? இந்த விருச்சிக லக்கணத்துக்கு சந்திரன் மிகவும் தொந்தரவு கொடுக்கக்கூடியவர். சந்திரன் வந்து நல்லா இருக்கணும். 1, 5, 9 சந்திரன் இருந்தால் அவங்களுக்கு நற்பலனை வாரி வழங்கும், நல்ல வீடு, தன லாபம் பல்கி பெருகுன்றார். கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, விருச்சிகத்துக்கு பல்கி பெருகும். விருச்சிகத்துக்கு அந்த சந்திரன் வந்து 1, 5, 9 இருந்தால் நற்பலன்களை வாரி வழங்குன்றார். சந்திர திசை நடக்கும்போதோ சந்திர புத்தி நடக்கும்போதோ இது ஒவ்வொரு தடவையும் நடக்கும். நல்ல வீடு கிடைக்குமா, தன லாபம் உண்டாகுமா, பல்கி பெருகும். ஆமாம், பொன்னாபரண நகைகள் சேரும், அவனுக்கு கிடைக்கும். பூமியில் புகழுடன் விளங்குவான். பெரிய பாப்புலர் புகழாக வந்து இருப்பார். யார்? சந்திரன் இருந்தால் நிச்சயம் வந்து பாப்புலர் புகழாக பூமியில் புகழுடன் வாழ்வான். அதே நேரத்தில் இந்த சந்திரன் 1, 4, 7, 10 அமர்ந்தால் இது அப்படியே மாறுபட்டு நடக்கும். பூமியில் புகழே இருக்காது. பக்கத்து வீட்டுக்காரனுக்கே அவனுக்கு தெரியாது, நோ பப்ளிசிட்டி. அவனுக்கு எது வாரியெலாம் வழங்காது, அவனை வச்சு செஞ்சு விட்டுரும். அதேன் 6, 8, 12 உட்காந்தா சந்திரன் 6, 8, 12 அமர்ந்துட்டாலே ஆயில் குறைவு என்பது ஜாதக விதி. நல்லா கேட்டுக்குங்க. சந்திரன் வந்து யாருக்குமே பொதுவாக வந்து சந்திரன் வந்து 6, 8, 12 மறையக்கூடாது. அப்படி மறைஞ்சிட்டாலே ஆயில் பலம் வந்து மிகவும் குறைவு என்று பெயர். சனியை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். ஓகே, அதுக்கடுத்து விருச்சிகத்துக்கு அடுத்து விருச்சிகத்துக்கு அடுத்து என்னது? விருச்சிகத்துக்கு தனுசு. ஓகேவா? தனுசு லக்கணத்துக்கு புதன் மிகவும் தொல்லை தரக்கூடியவர். தனுசு லக்கணத்துக்கு புதன் மிகவும் தொல்லை தரக்கூடியவர். அவர் எங்கே உட்காரனா 1, 5, 9 அமர வேண்டும். அப்படி இருந்தால் 1, 2, 3, 4, 5. அப்போ புதன் இங்கே உட்கார்றது 6, 7, 8, 9. புதன் வந்து இங்கே பகை இருந்தாலும் நல்லது செய்வாருன்றார் புலிப்பாணி சித்தர். ஓகேவா? இந்த புதன் வந்து மிகுந்த ஒரு ராஜயோகத்தை தரக்கூடியது. யாருக்கு? தனுசுக்கு. சிறந்த பூமி, தன் பெயர் விளங்கக்கூடிய பெருநிதி படைத்தோனாக விளங்குவான். பெருநிதி படைத்தோன்னா கொஞ்சம் நெஞ்சம் காசு இல்லை, காசு மூட்டை மூட்டையாக வந்து சேருன்றார். பெரும் நிதி படைத்தவனாக விளங்குவான். செம்பொன் பொன் விளையும் பூமியும் தோப்பும் துறவுகளும் பூர்வீக புண்ணிய வசத்தால் திரவியமும் வந்து சேருன்றார். இது அப்படியே ஆப்போசிட்டாக இருந்துச்சுன்னா தோப்பு துறவெல்லாம் அழிஞ்சு போயிடும். 6, 8, 12லலாம் அந்த புதன் இருந்துச்சுன்னா மிகவும் சிரமம். அப்போ 6ல் புதன் இருக்கக்கூடாது, 8ல் புதன் இருக்கக்கூடாது, 12ல் புதன் இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டு. அவர் எல்லாத்தையும் இழந்துருவார், பேரை இழந்துருவார், பெரும் நிதி கிழவன் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அப்போ தனுசு லக்கணமாக அமைந்து அவங்களுக்கு புதன் நல்ல நிலைமையில் இருந்துச்சுன்னா நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறேன். புரியுதா? அதுக்கடுத்து மகரம். இது வந்து மகரம்னு வச்சுக்கிருவோம். மகரம் எங்கே இருக்குது? மகரம் லக்கணமாக வந்து அதில் சனியும் செவ்வாயும், ஒரு நிமிஷம், சனியும் செவ்வாயும் தொல்லை கொடுக்கக்கூடியவர்கள். சனி செவ்வாய் இது வந்து தொல்லை. அப்போ இவங்க ரெண்டு பேரும் எங்கே இருக்கணுமா? மகர லக்கணத்துக்காரங்களுக்கு 1, 5, 9 அமர வேண்டும். அப்படி அமர்ந்தால் அவன் ராஜயோக வாழ்க்கையை வாழுவான். மிகச்சிறந்த ராஜயோக வாழ்க்கை. 20 வருஷம் சனி திசையில் செவ்வாய் திசை, சனி திசை ஒரு 20, செவ்வாய் திசை ஒரு 7, 27, 30 வருஷம் அடித்து நொறுக்கிறோம். அவனுக்கு என்னென்ன கிடைக்குமா? நிறைப்பதி வாகன பிராப்தமும் பாதுகாவல் மிகுதியும் உண்டாகும்.
திரவியம் சேரும், மனை சேரும், அரசு பணி கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும்ன்றான். எப்போ? மகர லக்கணத்துக்காரங்களுக்கு 1, இங்கே சனி என்னது ஆட்சி, இங்கே சனி வந்து செவ்வாய், சனி செவ்வாய் தான் இதுக்கு தொல்லை கொடுக்கக்கூடியது. 2 கிரகம். மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு கிரகம், மகர லக்கணத்துக்காரனுக்கு மட்டும் 2 கிரகம். சனி செவ்வாய் அமைஞ்சுன்னா மிகப்பெரிய டாப். ஏன்னா இங்கே செவ்வாய் உச்சம், சனி ஆட்சி. லக்கணத்திலே வந்து அமைஞ்சிருச்சுன்னா அவங்களுடைய பேர் வந்து இறந்ததுக்கப்புறம் பேர் புகழோடு வாழ்வாங்க. இது ஒரு கிரிக்கெட் வீரருக்கு இந்த அமைப்பு இருக்குது. யார் விராட் கோலியா ஏதோ ஒருத்தருடைய கிரிக்கெட் வீரருக்கு இதே அமைப்பு இருக்குது. 2 3 4 5. இங்கே வந்து சனி அல்லது செவ்வாய் அல்லது ரெண்டும் சேர்ந்து கூட குறலாம். 6 7 8 சனி செவ்வாய் 9. இங்கே இதை தவிர மீதி எந்த இடத்துல சனி செவ்வாய் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு மிக மிக துன்பமான டயமாக மாறிவிடும். எப்போ சனி திசை ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு மிக மிக தொந்தரவை தரக்கூடியது. இது 6 8 12 அமர்ந்து விட்டால் அவ்வளோதான். சனி அமர்ந்துருச்சுன்னா 20 வருஷம் எண்ணெய் சட்டியில் போட்டு பொரிச்சு எடுத்துரும் சனி. சனி திசை வந்து ஏழரை சனிலாம் வந்துச்சுன்னா மிகவும் பாதிப்புக்கு உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை அது உண்டு பண்ணிடும். மிகவும் சிக்கலை உண்டு பண்ணக்கூடிய அமைப்பாக அது மாறிவிடும். அடுத்து கும்பம். கும்ப லக்கணத்துக்காரங்களுக்கு சுக்கிரன் நல்லா இருக்கணும். அந்த சுக்கிரன் வந்து எங்கே இருக்கணும்னா பாருங்கள், கும்பம் சுக்கிரன் நல்லா இருக்கணும். கும்பம் எங்கே இருக்குது? கும்பம் லக்கணம். இவங்களுக்கு சுக்கிரன் 1 5 9 இருந்தால்தான் நல்ல பலனை சுக்கிரன் கொடுப்பார். சுக்கிர திசையில் அடித்து நொறுக்கிறோம். யார் யாருக்கு? கும்பத்துக்கும் கடகத்துக்கும் சுக்கிரன் தான் மெயின். இந்த 2 பேர்த்துக்குமே சுக்கிரன் வந்து 1 5 9 உட்காரணும். 1 சுக்கிரன் வந்து இங்கே இருக்கணும். 1 2 3 4 சுக்கிரன் இங்கே இருக்கணும். 6 7 8 சுக்கிரன் இங்கே இருக்கணும். 9 10 11 12. இப்போ பாருங்கள், இந்த கும்ப லக்கணத்துக்காரங்களுக்கு சுக்கிரன் இந்த 9 அமர்ந்துச்சுன்னா மிகப்பெரிய ராஜயோகம். நடிகர் விஜய்க்கு இதே மாதிரி பார்த்தீங்கன்னா 9 தான் குரு இது சுக்கிரன் வந்து 9 ஆட்சி பெற்றிருப்பார். பாக்கியாதிபதி ஆட்சி பெற்று சுக்கிரன் வந்துச்சுன்னா டாப் டக்கரில் போயிடுவாங்க. ஆமாம், சுக்கிரன் வந்து லக்கணத்தில் இருக்க வேண்டும்.
அல்லது 5ஆம் இடத்தில் அமர வேண்டும், அல்லது 9ஆம் இடத்தில் உட்காரணும். இப்படி உட்கார்ந்துருந்தால் என்ன கிடைக்கும்னா பேர், புகழ், அந்தஸ்து, காசு, பணம், செல்வம், செல்வாக்கு எல்லாமே இந்த சுக்கிர திசை 20 வருஷத்தில் பயங்கரமாக இருக்கும். சொல்லுவாங்களே, இல்லை என்னமோ சுக்கிர திசை அடிக்குதுடா அவனுக்கு, என்னமோ வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன், கார் வாங்குறேன், என்னமோ போய்கிட்டு இருக்கேன், வந்துக்கிட்டு இருக்கேன், 20 வருஷம். இந்த வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவான் பாருங்க, அடிச்சான் பாரு அப்பாயின்மெண்ட் ஆர்டரு, அது மாதிரி சுக்கிரன் வந்து கொட்டி கொடுத்து விடுவார். அதுக்கடுத்து கடைசி இது வந்து மீனம், இதோட முடிஞ்சுச்சு. மீனம், மீனத்துக்கு 2 கிரகம் வந்து நல்லா அமையணும். அப்படி அமையலாட்டி அது சிக்கலை உண்டாக்கும். எது எது அப்படின்னு கேட்டால் புதனும் சுக்கிரனும் நல்லா அமையணும். புதன் சுக்கிரன் இந்த 2 பேருமே 1, 5, 9 தான் அமரணும். கேந்திரத்தை நான் சொல்லவே இல்லை, நல்லா கவனித்து பாருங்கள். இது பூராமே புலிப்பாணி சித்தர் தன்னுடைய புலிப்பாணி 300 என்ற புத்தகத்தில் உள்ள மூல புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட செய்தி. அப்போ மீன லக்கணமாக இருந்து அந்த மீன லக்கணத்துக்கு 5ஆம் இடத்து இது 1 இங்கே புதன் இருக்கலாம் அல்லது சுக்கிரன் இருக்கலாம். இருந்தால் மிகப்பெரிய யோகம். ஏன்னா சுக்கிரன் வந்து இங்கே உச்சம். மிகப்பெரிய கோடீஸ்வரருடைய ஜாதகம்லாம் நிறைய பார்த்துருக்கேன், கரெக்டாக இருக்கும், இந்த அமைப்பு இருக்கும். அடுத்து 2, 3, 4, 5 இங்கே வந்து புதனோ அல்லது சுக்கிரனோ யாராவது ஒருத்தர் இருக்கலாம், அல்லது 2 பேர் இருக்கலாம். இப்படிலாம் அமைஞ்சிருச்சுன்னா சுக்கிர திசை புதன் புத்தியில் பாக்கியம் செய்தவர், மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய பாக்கியாதிபதி திசை பற்றி வரும்போது மிகச்சிறந்த ராஜயோகத்தை கொடுக்கும். 6, 7, 8 இங்கே சுக்கிரன் புதன் 9. இதில் ஏதாவது ஒன்று இருக்கலாம் அல்லது 2 பேர் இருந்தால் மிகச்சிறப்பான யோகம், ராஜயோகம், டபுள் லாட்ரி சீட்டு விழுந்த மாதிரி. இது மீனம். இப்படி ஒவ்வொரு லக்கணத்துக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் தொந்தரவு பண்ணுது. இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து கரெக்டாக கணிச்சிங்க அப்படின்னா அந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ மீன லக்கணத்துக்காரர் ஒருத்தர் வர்றாரு, ஜாதகத்தை கொண்டு வர்றாரு, டக்குன்னு நீங்கள் எங்கே என்ன பார்க்கணும், அவருக்கு சுக்கிரன் எங்கே இருக்குது, புதன் எங்கே இருக்குது, அந்த திசாபத்தி நடந்துக்கிட்டு இருக்கா, திசாபத்தி முடிஞ்சிருச்சா, முடிஞ்சிருச்சுன்னா நீங்கள் தாராளமாக சொல்லலாம். அவருக்கு 6ல் இருக்குது அப்படின்னா நோய், கடன், வழக்கு, வம்பு வந்து சேர்ந்துருக்கும். அதான் அந்த டயத்தில் வந்து நீங்கள் சொல்லலாம். அதே சுக்கிரனும் புதனும் 8ல் மறைஞ்சிட்டாங்க சேர்ந்து, சுக்கிரனும் புதனும் இங்கே மறைஞ்சிட்டாங்க அப்படின்னா இங்கே 8ல் வந்து சுக்கிரன் ஆட்சி தானே சார் அப்படின்னா மீன லக்கணத்துக்காரனுக்கு ஆட்சி பெற்றாலும் சுக்கிரன் 1, 5, 9 என்ற திரிகோண ஸ்தானத்தில் தான் உட்காரணும். வேறு எங்கே உட்கார்ந்துருந்தாலும் அந்த சுக்கிர திசை 20 வருஷம் அவரை போட்டு தள்ளிரும், வளர்ச்சி இருக்காது, பிரச்சனை தான். சுக்கிரன் நல்லா அமைஞ்சு புதன் நல்லா அமைஞ்சிருச்சுன்னா பல கோடிகளையும் பேர், புகழ், காசு, அந்தஸ்து, வீடு, வாகனம் அனைத்தையும் அந்த ஜாதகர் அனுபவிப்பார்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிக்கிருச்சு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஜாதகம் இப்படி நம்ம சொன்னதில் ஏதாவது ஒரு இதில் அமைஞ்சிச்சுன்னா அதை எனக்கு அனுப்புங்க. நம்ம வந்து அதை ஆய்வுக்கு எடுத்து அதை நம்ம யூடியூப்பில் போடுவோம். மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.